ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தியர் அமர்ந்த சபையை வணங்கி, அற்புதம் நிகழும் சபையை வணங்கி, அதிசயம் நிகழ்வும் சபையை வணங்கி, இறை சூட்சமம் நடைபெறும் சபையை வணங்கி, இறை பேராற்றல்கள் அனுக்கிரகம் கொடுக்கின்ற இறை லீலைகள் புரிகின்ற நல் ஞான லீலைகள் புரிகின்ற ஞான மகா சபையை வணங்கி, சிவஞான சித்த பெருஞ்சபையை வணங்கி, பெரும் பிரபஞ்சமாய் சிவப்பிரபஞ்சமாய் அமர்ந்திட்ட சித்தர் தலமதிலே, சித்தர் வனமதிலே, சித்தர் காடு அதிலே சித்தர்கள் அமர சிவம் வந்து அமர்ந்து சிவ கைலாய திருப்பணி
நிகழ்த்துகின்ற.
பிரதான கைலாயம் இதுவே என உரைக்கின்ற உயர் உன்னத உத்தம மகா சபையை வணங்கி, அற்புதமான அத்தகைய நல் யுகத்தை காண நாடி வந்து அத்துணை கணங்களும் தேவ சித்த கணங்களெல்லாம் ஒன்றாக கூடி ஓராற்றலாய் பேராற்றலாய் பெரும் கருணை வடிவமாய் இறை ரூபமாக சிவரூபமாக சிவலிங்கமாக அமர்ந்திட்ட சிவதலத்தை வணங்கி, சிவமகா தலத்தை வணங்கி, சிவப்பிரபஞ்சத்தை வணங்கி, பிரபஞ்ச மையத்தை வணங்கி, பிரபஞ்ச சுழலுக்குள்ளே அற்புதமாக சுழலா நிலையிலே சுழலா நிலையிலே இறை நிலையிலே இறைமகா நிலையிலே உன்னத உரை நிலையிலே உத்தமமான அத்தகைய அத்தகைய நல் விலயங்களை தன்னகத்தே ஈர்த்து கொள்கின்ற அற்புதமான அத்தகைய நல் தலமதிலே சித்த நிலை கண்டு சிவநிலை கண்டு உயர் நிலை கண்டு உன்னத பெருநிலை கண்டு உத்தமமான மகா நிலை கண்ட மகோ உன்னத நிலைக்குள்ளே அத்துணை நிலைகளும் அடங்கி இருந்து அடங்கி இருந்து ஒடுங்கி இருந்து உயர்வாக இருந்து உன்னதமாக இருந்து உத்தமமாக இருந்து உயர் நடை போடுகின்ற உயர் சூட்சமம் சித்தனின் தேகத்துக்குள்ளே சிவமர்ந்த நிலையாகலே அகத்தியன் அமர்ந்த நிலையாலே அத்துணை நிலைகளும் வடிவமைக்கப்பட்டு உயர் எல்லையான புண்ணிய ஒருங்கிணைப்பின் அற்புதமான அத்தகைய நிலை தவழுகின்ற நிலை வெளிவந்த அத்தகைய நிலையான பெருமகா பேராற்றலாக ஊழிக்காலம் கண்டபோது உயர்காலம் கண்டபோதும் அற்புதமாக உன்னதமாக அத்துணை நிலைகளையும் அற்புதமாக புண்ணிய நிலைகளால் தன்னகத்துக்குள்ளே தாரை பார்த்து தாரை வாங்கி கொண்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான ஆற்றல் வெளிவந்த உயர் உன்னத தலத்திலே அத்தகைய உயர் சூட்சமத்தை உத்தம சூட்சமத்தை அகத்தியன் அமர்ந்த சூட்சமத்தை அற்புதம் நிகழும் சூட்சமத்தை சூட்சா சூட்சமத்தை சுவடிகள் வாயிலாகவும் அற்புதமான எங்கும் கிடைக்காத பெற முடியாத உயர் உன்னத நூலான உத்தம நூலான சிவ பொக்கிசமமான சிவமே நூலாக வந்து அற்புதமாக அமர்ந்திட்ட அத்தகைய நூலிலே இருந்து, சிவசூட்சம நூலிலே இருந்து, சிவ ரகசிய நூலிலே இருந்து, பிரபஞ்ச ரகசிய நூலிலே இருந்து, பிரம்பே சிவம் வேறு பிரபஞ்சம் வேறு அல்ல என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைக்கு உள்ளிருந்து நிலையான மகா சுவடி பெற்று அச்சுவடியின் வாயிலாக இச்சபையின் வரலாறானது, உன்னத வரலாறானது, ஊழிக்காலம் தாண்டிய வரலாறானது, இன்னும் வரும் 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 யுகங்களில் நடைபெறுகின்ற வரலாறானது அற்புதமான அத்தகைய அதிசூட்சம உன்னத சிவசித்த மகா சூட்சமங்கள் நடைபெறுகின்ற இத் இவ்வெல்லையிலே பறைசாற்று சாதனங்கள் மூலமாகவும் அற்புதமான வாய் வழி செய்திகள் மூலமாகவும் ஆங்காங்கு ஆங்காங்கு விதைக்கப்பட்ட அற்புதமான அத்தகைய விதை விருட்சமாக வளர்கின்ற அத்தகைய நெல் அத்தகைய நிலை மூலமாகவும் கேட்டறிந்து பார்த்தறிந்து கண்டறிந்து உயர்நிலையிலே தன் நெஞ்சகத்தே கொண்டு கொண்டறிந்து உயர் சபை நோக்கி உன்னத பெருஞ்சபை நோக்கி உத்தம பெரும் சபை நோக்கி எங்கும் நிகழா நிகழ்வு ஈரேழு பதினாலு லோகங்களையும் உள்ளடக்கி பிரபஞ்சம் முழுவதையும் தன்னகத்தே கொண்டு தரணி போற்ற தரணி போற்ற தரணி ஆள வந்த அற்புதமான சபை நோக்கி வந்த சீடர்கள் தொடர்பாளர்கள் யாவரும் எத்துணையோ மாந்தர்கள் உலாவி வருகின்ற பூலோகத்திலே உலாவி வருகின்ற நிலையிலே பூர்வ வெண்ணம் புண்ணிய நிலைகளால் எவ்வளை இவ்வெல்லையை கேட்டறிந்து பார்த்தறிந்து வந்து அமர்ந்து அற்புதமாக ஆங்காங்கே ஆங்காங்கே பறைசாற்று சாதனங்கள் மூலமாக பார்த்து பயணப்படுகின்ற உணர்ந்து பயணப்படுகின்ற உரை நிலை கேட்டு உரை கேட்டு பயணப்பட்டு வருகின்ற உயர் சூட்சம சீடர்களுக்கும் அற்புதமாக இத்தகைய அற்புதமான நேரத்திலே இருந்து இல் சபை கிளை சபை நற்சபை சூட்சமமாக சபையை பின்பற்றி வருகின்ற அனைத்து மாந்தர்களுக்கும் இங்கிருந்து பகிர் தளத்திலே இருந்து உன்னத பகிர் தளத்திலே இருந்து உத்தம மகா தளத்திலே இருந்து அற்புதமாக திருமுருகன் படை திரட்டுகின்ற அற்புதமான ஒரு தளத்திலே இருந்து ஆசி நிலைகள் அற்புதமாக பகிரப்பட்டு சபை நாடி சபையின் உன்னத உயர் வரலாறுதனை கேட்டறிந்து பார்த்தறிந்து கண்டறிந்து உணர்ந்தறிந்து அற்புதமாக பயணப்படுகின்ற சீடர்கள் இது உயர்நிலையே உன்னத இறைநிலையே உத்தம மகா நிலையே என்று உள்ளுக்குள் உணர்ந்து அற்புதமாக உரை கேட்டும் உணர்ந்து இயல்பிலே நடைபெறுகின்ற காரிய தடைகள் தகர்த்தெறியப்பட்டு வெற்றி நிலைகள் கண்டு உயர்வாக பயணப்பட்டு வருகின்ற அத்தகைய சூட்சமத்துக்குள்ளிருந்து உணர்ந்து அத்தகைய அமைதியில்லாத வாழ்வானது சபை வந்து சபை நாடி சபை எல்லையிலே வந்து அமரும்போது உருவ உயர் அமைதியும் உன்னதமான சந்தோஷ நிலைகளும் ஆனந்த நிலைகளும் பரவி நிற்பதை சிறார்கள் முதல் பெரியவர்கள் வரை இயல்பாக அறிந்து வருகிறார்கள், அறியப்படுகிறார்கள், அறிந்து கொள்கிறீர்கள் என்பதை இத்தகைய நேரத்திலே உங்களிடம் பதிவிடப்பட்டு அற்புதமாக அத்தகைய நிலையினை உள்வாங்கி உயர் உன்னத உணர்வினை உள்வாங்கி அங்கு சென்றோம், இங்கு சென்றோம், அந்த இடத்திற்கு சென்றோம், அங்கே யோகியின் நிலைக்கு சென்றோம், அவ்வமயம் எங்கள் எங்கள் மனதிலே அத்தகைய ஆனந்த நிலையெல்லாம் பரவவில்லை. இத்தகைய எல்லையிலே கால் வைத்த நேரம் முதல் நாள் முதல் உயர்வான உன்னத நிலை பிறந்ததற்கு உண்டான அற்புதமாக அத்தகைய அத்தகைய கார நின காரண நிலைகளை புரிந்து கொண்டு வாழ்வதற்கு உண்டான ஒரு பொருளியல் நிலைகளை அற்புதமான வாழ்வு பொருளை கண்டு அற்புதமாக வணங்கி நிற்கின்ற சீடர்கள் யாவரும் இச்சபையிலே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து நீங்களும் அவ்வழியிலே கொண்டு பயணப்பட்டு பெற்று பயணப்பட்டு அற்புதமாக வாங்கிப்பட்டு வாங்கி பயணப்பட்டு வரமாக பெற்று பயணப்பட்டு வருகிறீர்கள் என்பதை சுட்டிக்காட்டி உயர் சூட்சமத்திலே உள் சென்று உன்னத சூட்சமத்திலே உள் சென்று சிவ சூட்சமத்திலே மீண்டும் மீண்டும் உள் சென்று நடைபெறுகின்ற நிகழ்வானது இறையமர்ந்து இறையாட்சி புரிகின்ற சித்தர்கள் அமர்ந்து பேராட்சி புரிகின்ற பெருமகா சபை இச்சபையே என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைதனை மீண்டும் மீண்டும் தன் நெஞ்சகத்திலே புகுத்தி அற்புதமாக அத்தகைய ஆனந்த நீர்விட்டு அற்புதமாக நம்பிக்கை எனும் நல் உரமிட்டு உயர்வாக வளர்த்து உன்னதமாக உயர் பயணத்திலே உத்தம பயணத்திலே பிறந்ததற்கு உண்டான அற்புதமான அத்தகைய காரண காரியங்கள் நிகழ்வதற்கு உண்டான அற்புதமான பயணத்திலே இறைநிலை நோக்கி சித்த நிலை நோக்கி சிவநிலை நோக்கி சிவ சிவமகா நிலை நோக்கி பயணப்பட்டு உயர் உன்னதமான பிறவா நிலை அடைந்து சிரஞ்சீவியாக அமர்கின்ற அற்புதமான சபை இச்சபை என்கின்ற உயர் வரலாறுதனை சிவ வாயிலாக சிவபெருமானின் வாயிலாகவும் சித்த பெருமக்களின் வாயிலாகவும் மீண்டும் மீண்டும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அற்புதமாக அத்துணை சித்த தேவகணங்களும் இடைவிடாது முழங்கி வருகிறார்கள் என்பதை கூறி உயர்வான சபைதனிலே உன்னதமான சபைதனிலே உத்தம சபைதனிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அத்துணை கணங்களும் கலியை மாற்ற வேணும், நல் யுகத்தை காண வேண்டும் என்கின்ற அத்தகைய உன்னத உயர் நோக்கத்திலே சிவபெருமான சிவபெருமான் அற்புதமான கொண்ட இச்சையினாலே அத்துணை சித்தர்களும் ஓயாது உரைத்து உறங்காது உரைத்து உண்ணாத உயர் உரைத்து உயர்வாக உரைத்து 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 கொண்டே இருக்கின்ற அற்புதமான நிலைகளை செவிகளிலே பெற்று சிந்தையிலே கொண்டமர்த்தி உயர்வாக உன்னதமாக உயர் பிரபஞ்சத்திற்கு செய்ய வேண்டும், கொடுத்த பிரபஞ்சத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும், நன்றிக்கடனாக நன்றி கடனாக பெ பெற்ற விஷயங்களுக்கு அத்தகைய நன்றி உள்ளவனாக கடனாளியாக இருந்து கடத்தை அடைத்து கடத்தை அடைத்து உன்னதமான உயர் பயணத்திற்கு உத்தமமான மகா பயணர்க்கு வழி போடுகின்ற வழி வகுக்கின்ற அற்புதமான இச்சபையில் வரமாய் கொடுத்த பயணத்திற்கு வளம் சேர்க்க அத்தகைய உயர் சூட்சமத்தை தெரிந்து கொண்டு அன்பே சிவம் என்கின்ற உயர் உன்னத வாக்கியத்தை சிந்தையிலே கொண்டு அறம் என்கின்ற தர்மம் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைகளை ஏந்தி உயர் வழியிலே பயணப்பட்டு உயர் பிரபஞ்சத்திற்கு அற்புதமாக அத்தகைய மக்கள் சேவையே மகேசன் சேவை என்கின்ற அத்தகைய வாக்கிற்கு இணங்க ஆங்காங்கு சலனப்பட்டு சஞ்சலப்பட்டு வினை பயனால் தேங்கி நிற்கின்ற மாந்தர்களை உயர்வுபடுத்தி உன்னதப்பட்டு உயர்வலை நோ உயர் வழி நோக்கி பயணப்பட வைக்கின்ற அற்புதமான அத்தகைய பணியினையும் செய்து நற்சபையானது பொற்சபையானது பொன்னம்பல மகாசபையானது இறையே இருந்து பயணப்படுகின்ற இறை சூட்சம மகா சபையானது பயணப்படுகின்ற நிலைகளுக்கு நிலைகளுக்கு தன்னால் என்ற உடல் பொருள் அனைத்து நிலைகளையும் அற்புதமாக வழங்கி உயர்வான பாதையிலே உன்னதமான பாதையிலே சிவப்பார்வையிலே சித்த பாதையிலே சிவசபை சிவசபை தேவாதி தேவர்களின் படையின் சித்த பெருமக்களின் படையின் துணையாக கொண்டு இறை பயணப்பட்டு வந்து கொண்டு இருக்கின்ற அற்புதமான அத்தகைய பயணத்திற்கு பயணத்திற்கு துணையாகவும் நின்று இணையாகவும் நின்று இன்முக நன்முக நல் ஆனந்த நிலையிலே இருந்து பயணப்பட்டு அற்புதமாக சபையின் உன்னத உயர் நோக்கத்தை சிந் நோக்கத்தை சிந்தையிலே கொண்டு அத்தகைய பிரபஞ்சத்திற்கு செய்கின்ற தாரை வார்க்கின்ற அற்புதமான அத்தகைய பணிதனை எத்தகைய நிலையிலாவது எத்தகைய வழிமுறைகளாவது செய்து கொண்டு அத்துணை உயிர்நிலைகளும் தன் உயிர்நிலை போல் உயர்வான நிலையே என்கின்ற அற்புதமான அத்தகைய வள்ளல் பெருமானின் ஜீவகாருண்ய நிலையை அற்புதமாக தன்னகத்தே கொண்டு இறை மகா பயணம், சித்த மகா பயணம், சிவமகா பயணம், சிவ ஞான பயணத்தை இச்சபையிலே இருந்து உயர்வாக உன்னதமாக நடை பயில அனைத்து சீடர்களையும் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு உயர் சச்சங்க சிவசச்சங்க சித்த சச்சங்க நிகழ்வானது அற்புதமாக நடைபெறா நிலையிலே அருள் சுபடியானது, சிவசுபடியானது, சித்த சுபடியானது, உயர் உன்னத சுபடியானது சுபைதா சுபடி தாங்கும் சீடர்கள் ஆங்கொன்றும் ஈங்கொன்றும் அற்புதமாக நடைபெற்று வருகின்ற நல் வேளையிலே, உயர் வேளையிலே, உன்னத வேளையிலே சிவசபையில் அற்புதமாக சிவநூல் தாங்கும் சீடன் எல்லை எல்லை தாண்டி பயணப்பட்டு வருகின்ற அற்புதமான அத்தகைய நிலைதனை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்து உயர்வாக வந்தமரும் வேளையிலே உன்னதமான அத்தகைய இறை சற்சங்க நிகழ்வுகள் இடை தடை விடாது இடைத்தடை எதுவும் இல்லாது அற்புதமாக நடைபோடும் என்கின்ற அத்தகைய நிலையினையும் உங்களிடம் பகிர்ந்து உயர் நூல், உன்னத நூல், உத்தம நூல், உயர் கருணை வடிவான இறை மகா நூலானது அனைத்து நிலை கொண்ட சீடர்களுக்கும் உள்ளாகவும் பயணித்து, சிந்தையிலே பயணித்து, வார்த்தையிலே பயணித்து, செயல் முறைகளிலே பயணித்து அற்புதமான அத்துணை நிலைகளும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலே இருந்து உங்களிடத்திலே நிகழ்கிறது, நிகழ்த்தப்படுகிறது, நிகழ்விக்கப்படுகின்றது என்மையான உய் என்பதன் உண்மையான உயர் இறை சூட்சமத்தை அனைவரும் உயர்ந்து சிற்சில காரிய வெற்றிகள் கூட ஆதி கைலாய அற்புத கைலாய இறை கைலாய மகா சபை வழியாகவே நடைபெற்று வருகின்றது என்பதை நெஞ்சிலே நெஞ்சகத்திலே அமர்த்தி சிறு சிறு இடைர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் வருவதெல்லாம் கடந்து செல்கு செல்கின்ற பாதையிலே கிடக்கின்ற கல் போன்றும் முள் போன்றும் அத்தகைய கடை நிலை கொண்ட அத்தகைய பொருள் போலும் கடந்து உயர் உன்னதமான இறை உயர் நிலையாகிய உன்னத உயர்நிலை உத்தம மகா நிலை நோக்கி பயணப்படுகின்ற நிலையிலே வருகின்ற தடை என்பதை உணர்ந்து உயர் பயணம் மேற்கொள்ள, உன்னத பயணம் மேற்கொள்ள, சிவசித்த மகா பயணம் மேற்கொள்ள புண்ணிய நிலைகளை பெருக்கி சந்ததிகளுக்கு அற்புதமாக வாழ்ந்து வந்த தடம் பதித்து தடம் பதித்து சாண்டி சென்ற நிலைகளிலே எத்தகைய எத்தகைய புண்ணிய நிலைதனை பதித்து வர வேண்டும், நம் சந்ததிகள் அத்தகைய புண்ணிய தடந்தனிலே மிதித்து வர வேண்டும் என்கின்ற உயர் சிந்தையை உயர் சிந்தையை சன் உன்னத சிந்தைதனிலே புகுத்தி உயர்வாக பயணப்பட, உன்னதமாக பயணப்பட, தான தர்ம வழியிலே பயணப்பட, சிவசித்த வழியிலே பயணப்பட, தேவர்கள் சித்தர்கள் காட்டிச் சென்ற அற்புதமான வாழ்ந்து சென்ற மகான்கள் மகத்துவமாக விற்று சென்ற அன்பே உயர்வானது என்கின்ற அற்புதமான அன்பே சிவம் என்கின்ற அற்புதமான தகைய அடி பெறலாது அன்பு இருக்கும் இடத்தில் அத்துணை நிலைகளும் இருக்கும் என்பதை என்பதை உயர்வாக சொல்லிச் சென்ற, வாழ்ந்து காட்டிச் சென்ற, மன்னித்து சென்ற மகத்துவமாக மகா கருணை நிலைகள் கொண்ட இறை பேராற்றலாய் வந்துதித்த இணையில்லாத இறை மகான்களெல்லாம் வகு வழிவகுத்து சென்ற அத்தகைய வழியிலே வழியிலே அற்புதமாக பயணப்பட்டு உயர்நிலை அடைய, உன்னத நிலை அடைய இறை மகா சபையுடனே இணையாக பயணப்பட்டு, இன்முகமாக பயணப்பட்டு, இறையாண்மையோடு பயணப்பட்டு, இறை உணர்வோடு பயணப்பட்டு, ஈடில்லாத இறை மகா சபையின் ஆனந்த ஆனந்த அருள் ஜோதி சிவமகா சித்த ஜோதி பெருமகா ஜோதி பெரும் பிரபஞ்ச ஜோதியுடனே கலக்க உங்கள் அனைவருக்கும் வேண்டுகோள் விடுத்து, உயர்வான நேரத்திலே, உன்னதனா உன்னதமான நேரத்திலே, உத்தமமான நேரத்திலே உயர் கதியடைய, நற்கதி அடைய, நல்நிலையடைய வந்து காத்து நிற்கின்ற அற்புதமான அத்தகைய நல்நிலை கொண்ட ஆன்மாக்களின் ஆசீர்வாதத்தோடும் அற்புதமாக ஆதி கைலாய சிவ சூட்சம நூலின் ஆசீர்வாதத்தோடும் உயர் பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதத்தோடும் உன்னத உயர் சித்தனாம் தலைமை மாமுனியாம் தவமுனியாம் சிவமுனியாம் சிவ பேராற்றலாய் சிவ மக சிவமகா ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தின் ஆசீர்வாதத்தோடும் ஆனந்த கூத்தாடி அற்புத கூத்தாடி சிவ கூத்தாடி சித்த கூத்தாடி அமர்ந்திருக்கின்ற சிவ தாண்டவனாம் அத்தகைய அவனின் ஆசீர்வாதத்தோடும் அற்புதமாம் அவன் புதல்வனின் முருகப் பெருமானின் ஆசீர்வாதத்தோடும் முக்கத்து முக்கோடி நவகோடி ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச மகா லிங்கமாக, பிரபஞ்ச உயர் உன்னத லிங்கமாக, உத்தம லிங்கமாக, அதி சொரூப அதிமகா லிங்கமாக அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச மகா சித்த சபையின் ஆதி கைலாய அற்புத கைலாய பெருமகா லிங்கத்துடன் லிங்கத்தின் ஆசீர்வாதத்துடனும் உங்களை அனைவரையும் முக்கோடி நவகோடி பேராற்றல்கள் சூட மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் இணைந்திருக்க நவக்கிரகங்களெல்லாம் அற்புதமாக நற்சாரங்களை வழங்கி நிற்க நல் கணங்களாம் உயர்வாக உன்னதமாக உங்களை நல் நிலை கொண்டு நோக்கி நிற்க உயர பயணம் உன்னத பயணம் சிவமகா சித்த பயணம் சிறப்பான இறை பயணம் மேற்கொள்ள அனைவரையும் வேண்டி ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உயர் உன்னதமான உயர்வான நாமத்தை ஈரேழு பதினாலு லோகமும் இங்கிருந்து ஒலிக்க விட்டு அற்புதமாக பரவ விட்டு பரவ விட்டு தொடர விட்டு அத்தகைய அற்புதமான யுகமாற்ற நிகழ்வு நிகழ்த்துகின்ற அற்புதமான தலத்திலே இருந்து இறை திருவடி வணங்கி சித்த பேராற்றல்களின் திருவடி வணங்கி அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, சிவாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, நமச்சிவாய சிவாய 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 நமக.